விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர செல்லம்மா சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போறதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. நல்லா போயிட்டு இருந்த இந்த சீரியல் முடிவுக்கு வர என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஓரளவுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர சீரியல்ல ஒண்ணுதான் செல்லம்மா சீரியல். இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல அதிகப்படியான ரசிகர்கள் இருந்துட்டு வந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சீரியலோட கதை தான். இந்த சீரியல்ல குடும்ப பாசம், அம்மா பொண்ணு பாசம்னு ரொம்பவே சென்டிமெண்டா எடுத்திருக்காங்க. அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு எபிசோடுக்கு மேல கடந்த இந்த சீரியல் இன்னும் கொஞ்சம் நாள்ல முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்ப சொல்லியிருக்காங்க. இதனால இப்போ இந்த சீரியலோட ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லணும். இந்த சீரியல்ல மேகா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த திவ்யா கணேஷ் விலகுனதுக்கு அப்புறம் கூட நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திவ்யாக்கு பதிலா விஜய் சிரியா சூப்பரா தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செல்லம்மா சீரியல் முடிவுக்கு வர முக்கியமான காரணம்னா சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்த வரவேற்பு கொஞ்சம் கொஞ்சம் இப்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்த ரேட்டிங்ஸ கம்பேர் பண்ணி பார்க்கும் போது இப்போ ரொம்பவே சுமாரான ரேட்டிங்ஸ் தான் இந்த சீரியலுக்கு கிடைச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம கதையில இப்ப சுவாரஸ்யம் ரொம்பவே கம்மியா இருக்கனால ரசிகர்களும் இந்த சீரியலுக்கு பெருசா ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவும் அடுத்தடுத்து சில புது சீரியல் வரப்போறனாலையும் வேற வழி இல்லாம இந்த செல்லம்மா சீரியலை முடிவுக்கு கொண்டு வர போறதா முடிவு பண்ணிருக்காங்களாம். இந்த சீரியலுக்கு ரீப்ளேஸ்மெண்டா கண்மணி அன்புடன் அப்படின்ற ஒரு புது சீரியலை லான்ச் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அபிஷியல் அப்டேட் இன்னும் சீரியல் சைட்ல இருந்து சொல்லல. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க செல்லம்மா சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.